Sooriyan FM செய்திகள் என்றும் முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்டங்களில் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு புதிய வீடுகள் வழங்கப்பட உள்ளன. மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பாக நாளை விசேட ஊடக சந்திப்பு நடைபெறவுள்ளது. நீதி கோரி தமிழ் கட்சிகள் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் ஐக்கிய நாடுகளின் வதிவிட பிரதிநிதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பதவியேற்றது முதல் 39 ரூபாய் வரை எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள யுக்ரைன் மக்கள் பாலியல் தொல்லைக்கு உள்ளாவதாக ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சுமத்துகிறது.
உள்நாட்டுச் செய்திகள்.
பெருந்தோட்ட பகுதிகளில் அதிகளவில் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வீடுகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிர்வாக சட்ட மூலத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதனை தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்டத்தின் மொத்த நிலப்பரப்பில் 66.9% மண் சரிவு அபாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதற்கமைய 5064 வீடுகளும் நுவரெலியா மாவட்டத்தில் 8097 வீடுகளும் அதிக மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் அமைந்துள்ளன. இதனை கருத்தில் கொண்டு பெருந்தோட்டத்துறையில் அதிக மண் சரிவு அபாயமிக்க பகுதிகளில் வசித்து வரும் 2125 குடும்பங்களுக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையில் காணிகள் வழங்கப்படவுள்ளன. அதன்படி தலா 32 லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடுகளும் 10 பேச்சஸ் காணியும் வழங்கும் நிகழ்வொன்று பண்டாரவளையில் நடத்தப்படவுள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட உள்ள 2 காற்றாலை மின் திட்டங்கள் தொடர்பான நிபுணர்களின் ஆய்வறிக்கை ஜனாதிபதியிடமிருந்து இதுவரை தமக்கு கிடைக்கப்பெறவில்லை என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கே. கனகேஸ்வரன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாளைய தினம் இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை அவர் நடத்தவுள்ளதாக எமது மன்னார் மாவட்ட செய்தியாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த காலங்களில் முறையற்ற விதத்தில் மேற்கொள்ளப்பட்ட காற்றாலை திட்டங்கள் காரணமாகவே புதிய காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு மன்னார் மாவட்ட மக்கள் தமது எதிர்ப்பை வெளியிடுவதாக மாவட்ட அரசாங்க அதிபர் கே. கனகேஸ்வரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தில் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிரான்சேவிடம் இன்று கையளிக்கப்பட்டன. இந்த கையொப்பங்களுடன் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் ஒன்றிணைந்து கையொப்பமிட்ட கடித வரைவும் கையளிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகளின் சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட குழுவினர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இந்த கடிதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு எழுதப்பட்டு அதன் செயலாளர் நாயகத்திற்கும் பாதுகாப்பு சபைக்கும் மனித உரிமைகள் பேரவையின் அங்கத்துவ நாடுகளின் பிரதிநிதிகளுக்கும் பிரதி செய்யப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட குற்றங்களுக்கான நீதியை விரைந்து நிலைநாட்டல், செம்மணி உட்பட வடக்கு கிழக்கில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மனித புதைக்குழிகளில் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு கண்டெடுக்கப்படும் ஆதாரங்களை உறுதிப்படுத்தவும் சர்வதேச மேற்பார்வையுடன் கூடிய ஆலோசனை, தொழில்நுட்பம், நிதி, பாதுகாப்பு என பல கோரிக்கைகள் குறித்த கடிதத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பதவிக்காலத்தின் முதல் ஆண்டில் எரிபொருள் விலை 17 முதல் 39 ரூபாய் வரை குறைந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் நிறைவடைந்துள்ளது. இந்த நிலையில் எரிபொருள் விலை, ஏனைய பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலை குறைப்பு மக்களுக்கு ஓரளவு நிம்மதியை அளித்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31 மற்றும் 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்கு இடையில் 92 ஒக்டேன் லங்கா பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை 33 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் லங்கா பெட்ரோல் 95 ஒக்டேன் லிட்டர் ஒன்றின் விலை 36 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். லங்கா ஓட்டோ டீசலின் விலை 24 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் சூப்பர் டீசலின் விலை 39 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை 17 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கத்தால் முடிந்த விலைகளை குறைக்கின்றது. அதற்கமைய மக்களின் வாழ்க்கை சுமை ஓரளவேனும் குறைவடைந்துள்ளமை எம்மால் உணர முடியும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அரசாங்கம் தங்களது வாக்குறுதிகள் தொடர்பில் சுய மதிப்பீடு செய்ய வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கோஷத்துடன் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. ஆனால் இன்று மக்கள் வளப்படுத்தப்படவில்லை. மாறாக 159 பேரும் கோடீஸ்வரர்களானமை பேசுபொருளாக மாறியுள்ளமையை காண முடிவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஒரு வருடத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி பாதையில் சென்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காய்கறி செய்கை 3.6% குறைந்ததுடன் கிழங்கு, வெங்காயம் விளைச்சல் அதிகரிக்கும் காலத்தில் அவற்றை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதே நேரம் கடற்றொழில் செயற்பாடும் 34% வீழ்ச்சியடைந்துள்ளது. இதுகுறித்து அவதானம் செலுத்தாவிடின் வெளிநாடுகளில் இருந்து மீன்களை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் அடக்குமுறைகளை கைவிட்டு மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
நாட்டில் இந்து சமய பாட ஆசிரியர்களுக்கு கடுமையான வெற்றிடங்கள் நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமய ஆலோசனை சபையின் இரண்டாம் கூட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்து சமய பாடத்திற்கு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் ஏனைய பாடங்களை கற்பிப்பதனால் இந்த நிலைமை உருவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலைமையை நிவர்த்தி செய்வதற்கான தேவை குறித்து இந்து சமய ஆலோசனை சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த விடயத்திற்கு தீர்வு காண அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய ஆசிரியர்கள் பற்றிய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அது நிறைவடைந்ததும் முறையான திட்டத்திற்கு அமைய ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என துறைசார் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாழ்வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முயன்ற நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையினரால் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த நிலையில் அவர் இன்றைய தினம் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க வானூர்தி நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த அவர் நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்து வந்த நிலையில் நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு முயன்றபோது கைது செய்யப்பட்டுள்ளார்.
போராட்டங்கள் ஊடாகவே தமிழர்களுக்கான நீதியை நிலைநாட்ட முடியும் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் MK Sivajilingam தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று கருத்துரைக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார்.
புது புது சிந்தனைகளை உருவாக்கி அழுத்தங்களை கொடுக்க வேண்டும். அழுத்தங்களை கொடுக்காம போராடாம நாங்கள் உலகம் கொண்டு தங்க தாம்பலத்தில் வச்சு எங்களோட மடியில கொண்டு விழுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒன்றிலே உறுதியாக இருக்க வேண்டும். இனிமேல் இனப்படுகொலை நடைபெறாது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே அந்த ரோம் உடன்படிக்கையில் இலங்கைக்கு எடுத்துட வேண்டும் என்ற கோரிக்கையை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதை விட எங்களுடைய இனங்களுக்கு சரியான ஒரு முறைப்படுத்தல் செய்யப்படவில்லை, டீகாலனைசேஷன் செய்யப்படவில்லை, நாங்கள் ஒரு அங்கீகாரம் இல்லை, எங்களுடைய சம்மதம் இல்லாமல் தான் நாங்கள் இன்றைக்கு அடிமைகளாக இருக்கிறோம். இந்த சூழ் எங்களுடைய வடக்கு கிழக்கு பிராந்தியங்களை ஒரு நான் டெரிட்டோரியல் என்ற ஒரு பகுதியாக அங்கீகரிக்க வேண்டும். ஐநா அங்கீகரிப்பதன் ஊடாகத்தான் இதை நோக்கி நாங்கள் சென்று பொது வாக்கெடுப்போ வேறு விடங்களில் ஐநாவினுடைய முறைகளுக்கு கீழே எங்களுக்கு ஒரு பரிகார நீதி என்று சொல்வார்கள், ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று விடயத்தை நாங்கள் வலியுறுத்த முடியும். ஆகவே ஐநாவினுடைய குறியீடுகள், அந்த நடவடிக்கைகள் இந்த போர்களில் இப்பொழுது செம்மறி பொழுதுகளை போன்ற வேறு விடயங்கள் எங்களுக்கு அனுசரணையாக இருக்கின்ற காரணத்தால் நாங்கள் எங்களுடைய இனத்தினுடைய சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே ஒரு தீர்வை சர்வதேசத்தின் உதவியுடன் பெறக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாகிக் கொண்டு வருகின்றன.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
ரஷ்ய அதிகாரிகள் தாங்கள் ஆக்கிரமித்துள்ள யுக்ரைன் பகுதிகளில் மக்களை பாலியல் தொந்தரவு உட்பட சித்திரவதைக்கு உட்படுத்தியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யா யுக்ரைன் மீதான தனது படையெடுப்பை நிறுத்தாமைக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கடும் அதிருப்தியை வெளியிட்டு வருகிறார். இதற்கிடையில் ரஷ்யா நேற்று ஒரே இரவில் யுக்ரைன் மீது 3 ஏவுகணைகள் மற்றும் 115 ஆளில்லா விமானங்களை ஏவியதாக கியேவின் விமானப்படை தெரிவித்துள்ளது. பெரும்பாலான ஆளில்லா விமானங்கள் வான் பாதுகாப்பு மூலம் இடைமறிக்கப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டதாக யுக்ரைன் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையும் கண்டனம் வெளியிட்டுள்ளது.
பாராசிட்டமால் மாத்திரைகளில் ஒட்டிசம் பிரச்சினை ஏற்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்த கருத்தை உலக சுகாதார ஸ்தாபனம் மறுத்துள்ளது. முன்னதாக குறித்த மாத்திரையை கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறுவர்கள் உட்கொள்வது நல்லதல்ல என ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் தடுப்பூசிகளை செலுத்துவதாலும் ஒட்டிசம் பிரச்சினை ஏற்படக்கூடும் என அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் பாராசிட்டமால் மாத்திரைகள் மற்றும் தடுப்பூசிகளை செலுத்துவதால் ஒட்டிசம் பிரச்சினை ஏற்படாது என உலக சுகாதார ஸ்தாபனம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்க ஜனாதிபதி கூறிய விடயத்தை நம்புவதை விட தான் மருத்துவர்களை நம்புவதாக பிரித்தானிய சுகாதார செயலாளர் வெஸ் ஸ்ட்ரிங்கிங் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
புதிய நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கையில் நுண்நிதி தொழிற்துறைக்கு விரிவான ஒழுங்குபடுத்தல் சட்டம் ஒன்றை உருவாக்குவதற்காக கடந்த 2016ஆம் ஆண்டின் 6ஆம் இலக்க நுண்நிதி சட்டத்தின் ஏற்பாடுகள் போதுமானதாக இல்லை. இதனை நிவர்த்திக்கும் முகமாகவே புதிய சட்டமூலத்திற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. முன்னதாக தயாரிக்கப்பட்டுள்ள சட்டமூலம் அரசு வர்த்தமானியில் வெளியிட்ட பின்னர் அதற்கு எதிராக பல்வேறு தரப்பினர்களால் உயர்நீதிமன்றில் 7 மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற தீர்ப்பும் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்றத்தில் தீர்ப்பை மையப்படுத்தியே இந்த சட்டமூலம் சமர்ப்பிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
Asia Cup 2025.
2025ஆம் ஆண்டுக்கான ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் மற்றொரு போட்டி தற்போது இடம்பெறுகிறது. அபுதாபியில் நடைபெறும் இந்த போட்டியில் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பங்கேற்கின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிவரும் இலங்கை அணி சற்று முன்னர் வரை 10.3 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 71 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
Asia Cup 2025.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெருந்தோட்டங்களில் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு புதிய வீடுகள் வழங்கப்பட உள்ளன. மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பாக நாளை விசேட ஊடக சந்திப்பு நடைபெறவுள்ளது. நீதி கோரி தமிழ் கட்சிகள் பெற்றுக்கொண்ட கையொப்பங்கள் ஐக்கிய நாடுகளின் வதிவிட பிரதிநிதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி பதவியேற்றது முதல் 39 ரூபாய் வரை எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. ரஷ்ய கட்டுப்பாட்டில் உள்ள யுக்ரைன் மக்கள் பாலியல் தொல்லைக்குள்ளாவதாக ஐக்கிய நாடுகள் சபை குற்றம் சுமத்துகிறது.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாடுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள் கேட்கலாம்.
உடன் செய்தி, உண்மை தகவல்.